மனிதன் மனது வைத்தால் அவனால் முடியாத காரியம் எதுவும் இல்லை என்பதற்கு பல உதாரணங்களை தரலாம். அத்தகைய உதாரணங்களுள் ஒன்றுதான் பனாமா கால்வாய். வட அமெரிக்காவையும் தென் அமெரிக்காவையும் பிரிக்கும் இந்த கால்வாய் மனிதரால் செயற்கையாக உருவாக்கப்பட்டது. அமெரிக்காவில் இருந்து புறப்படும் கப்பல்கள் தேவையில்லாமல் பல ஆயிரக்கணக்கான மைல்கள் கொண்ட தென் அமெரிக்காவை சுற்றி கொண்டு போக வேண்டும். இதனால் தான் ஏகப்பட்ட எரிபொருள் செலவும் நேரமும் விரயமாகிறது. இதை தவிர்க்க என்ன செய்யலாம் என்று யோசித்த போது பசிபிக் பெருங்கடலையும் அண்டார்டிக் பெருங்கடலையும் இணைப்பது என்று முடிவு செய்தார்கள். இரண்டு பெருங்கடல்களையும் இணைப்பது சாதாரண விஷயமல்ல. இடையில் இருக்கும் நிலப்பகுதியை அகற்றியாக வேண்டும். அந்த நிலத்தின் அகலம் குறைவாக இருந்தால்தான் கால்வாயை வெட்ட முடியும். அப்படி ஒரு இடத்தை சல்லடை போட்டு தேடினார்கள். கடைசியாக கிடைத்தது பனாமா நாடு. இந்த நாட்டின் குறுக்கே ஒரு இடத்தில் நிலத்தின் பரப்பளவு வெறும் 82 கிலோமீட்டர் நீளம்தான் இருந்தது. அந்த இடத்தில் கால்வாயை வெட்டலாம் என்று அமெரிக்கா முடிவு செய்தது. 1903இல் கொலம்பியாவின் ஆதிக்கத்தின் கீழ் இருந்த பனாமா விடுதலை அடைய அமெரிக்கா பெரும் உதவி செய்தது. அதற்கு நன்றி கடனாய் அமெரிக்கா கேட்டவுடன் கால்வாய் அமைக்க பனாமா ஒத்துக்கொண்டது. கப்பல் போக்குவரத்திற்காக 1904இல் கால்வாய் வெட்டும் பணியை தொடங்கிய அமெரிக்கா 10 ஆண்டுகளில் அதை முடித்தது. பெருமளவில் உயிர் சேதம் நடந்தபோதும் அதை பற்றி அமெரிக்கா கவலை கொள்ளவில்லை. இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான கால்வாயை அமைப்பதற்கு விலை இது என்று நினைத்தது. அந்த நினைப்புக்கு காரணம் கூட இருந்தது. பனாமா கால்வாய் அமைக்கப்பட்ட பிறகுதான் உலக வர்த்தகத்தில் புரட்சி ஏற்பட்டது. பல நாடுகளில் புதிய சந்தைகள் தோன்றின. பல்லாயிரக்கணக்கான மைல்கள் சுற்றி சுற்றி சென்று கொண்டிருந்த வர்த்தக கப்பல்கள் வெறும் 82 கிலோமீட்டரில் கால்வாயை கடந்து அடுத்த கடலை அடைந்தன. இப்படியாக பனாமா கால்வாய் பணம் கொட்டும் வர்த்தக கால்வாயாக மாறியது.